செய்திகள் தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடிகளில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் பதினைத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளில் அடங்கிய கணக்கு அலுவலர் சட்ட அலுவலர் பதவிக்கு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி கலந்தாய்வு நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி செயலாளர் அறிவித்துள்ளார் உத்தரமேரூர் அரசு பள்ளிகளில் எட்டு கோடியில் கூடுதலாக முப்பத்தி ஆறு வகுப்பறை கட்டிடங்களை கட்டுவதற்கு சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் அடிக்கல் நாட்டினார் தாவேக்கா தலைவர் விஜய் அவர்களுக்கு பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது இன்னும் மூன்று மாதங்களில் அதிகமான மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் நாடு முழுவதும் சிபிஎஸ்இ மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டின் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் இருபத்தி ஏழு கிலோ தங்க நகைகள் ஆயிரம் ஏக்கர் நிலம் ஆகியவற்றை நீதிபதி மோகன் அவர்களின் முன்னிலையில் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்ட தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக அமைச்சர் கே நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆம்ஸ்டாங் அவர்களின் கொலை வழக்கு எட்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சீசன் போட்டிகள் குறித்து தகவல் வெளியாகியுள்ள நிலையில் முதல் போட்டி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உயர்கல்வித்துறை சார்பில் நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டணங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் இந்த சமய அறநிலையத்துறையின் சார்பில் இன்று முப்பது ஜோடிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருமணம் நடத்தி வைத்தார் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை விரைந்து முடிக்க அரசு போதுமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை பூந்தமல்லி அருகே குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் போக்குவரத்து துறை தொழிற்சங்கங்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் நிலுவைத் தொகையுடன் கூடிய ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆசிரியர்களுக்கான மாநில தகுதித் தேர்வு மார்ச் ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று அமைச்சர் கே வி செலியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மத்திய சதுக்க வளாகத்தில் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்ட்ரல் கோபுர கட்டடம் கட்டுவதற்கு முதலமைச்சர் மு அவர்கள் அடிக்கல் நாட்டினார் உளுந்தூர்பேட்டையில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இடம் தேர்வு செய்ய அமைச்சர் நேரு அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் சென்னை நந்தம்பாக்கத்தில் ரியல் எஸ்டேட் துறை கண்காட்சியை முதலமைச்சர் மு க அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாயகம் புறப்பட்டார் கோவை மாநகராட்சியில் கட்டப்படும் கட்டிட ஒப்புதலுக்கு சதுர அடிக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் குறித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது வாரணாசியில் காசி தமிழ் சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு நிகழ்வு தொடங்கவுள்ள நிலையில் சென்னை இருந்து முதல் சிறப்பு ரயிலே ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் இருபத்திரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ரஷ்யா உக்ரைன் போரில் இந்தியா நடுநிலையோடு இருப்பதாக தவறாக நினைக்கிறார்கள் என்றும் உண்மையில் இந்தியா அமைதியின் பக்கமே நிற்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் ஹெச்சிஎல் ஐடி நிறுவனத்தில் புதிய வேலை வாய்ப்புக்கான இன்டர்வியூ வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்பேஸ் நிறுவனத்தின் தலைவர் எலான் மஸ்க் அவர்களை சந்தித்தார் சென்னை பூந்தமல்லி போரூர் இடையே மெட்ரோ ரயில் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதிய வருமான வரி சட்ட மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தார் புதிய வருமான வரி மசோதாவில் இருபத்தி மூன்று அத்தியாகங்களும் பதினாறு அட்டவணைகளும் இடம்பெற்றுள்ளன அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர் துளசி கபார்ட் அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார் தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் பத்து பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை இருபத்தி ஐந்து லட்சம் பேர் எழுத உள்ளனர் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் திமுகவில் நான்கு புதிய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் மேட்டூர் அணை பதினாறு கண் மதகு பாலத்தை வலுப்படுத்தும் வகையில் சென்னை ஐஐடி பேராசிரியர் நீர்வளத்துறை அதிகாரிகளுடன் நேற்று ஆய்வு செய்தார் பழனியில் தைப்பூசி தினத்தை முன்னிட்டு அரசு பேருந்தில் மூன்று லட்சம் பக்தர்கள் பயணம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வருகின்ற பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசின் பாடத்திட்டத்தில் முதன்முறையாக பார்வை குறைபாடு கொண்ட பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் கணினி வழியாக தேர்வு எழுத உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை பிப்ரவரி இறுதிக்குள் நடத்த அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார் தமிழ்நாடு அமைச்சரவையில் திடீரென்று இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டுள்ளது தற்போது வனத்துறை அமைச்சராக உள்ள பொன்முடி அவர்கள் காதி கிராம தொழில் வாரியத் துறையையும் சேர்த்து கவனிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சீமான் அவர்களுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்த வழக்கில் பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தேவா அவர்களின் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆசிரியர்கள் ஊழியர்கள் மீதான போக்சோ வழக்கில் குற்றம் நிரூபணமானால் கல்வி சான்றிதழ் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை திருவெற்றியூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே பதினான்கு கோடியில் புதிய பேருந்து நிலையம் உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் ஒரு வாரத்திற்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளை நேரில் பார்வையிட்டார் கோவை மதுரை நகரங்களுக்கான மெட்ரோ ஒப்புதலையும் விரைந்து ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் தமிழகத்தில் பாலப் பணிகளை கவனிக்க பாலம் கண்காணிப்பு குழுமம் என்ற தனிப்பிரிவு உருவாக்கப்படும் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார் இஸ்ரோ விஞ்ஞானி வீரமுத்துவேல் உட்பட நான்கு பேரை தமிழ்நாடு உயர்கல்வி மன்ற உறுப்பினர்களாக நியமித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அம்பத்தூரில் எட்டு கோடியில் திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடிக்கல் நாட்டினார் சென்னை வலசர்வாக்கத்தில் டாக்டர் மணமல்லி அன்பழகம் அறக்கட்டளை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பேராசிரியர் அரங்கத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் மாமல்லபுரம் திருவையாறு ஆகிய பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசலை தடுக்க ஆறு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சிவராத்திரியை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரவு முதல் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரை சாமி தரிசனம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சாத்தூர் அருகே குமாரலிங்கபுரத்தில் கனிமவள கொள்கை விவகாரத்தில் நான்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர் பாதுகாப்பற்ற சூழலில் இருந்தாலும் மாணவர்கள் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு என்ற இலவச எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்